சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமான உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை 144ஆம் சங்கீதம் 15வது வசனத்துடைய இரண்டாவது பகுதி பாருங்க. கர்த்தரை தெய்வமாக கொண்டிருக்கிற ஜனம் பாக்கியம் உள்ளது. ஆமேன். கர்த்தரை தெய்வமாக நம்ம கொண்டிருக்கிறதே நாம் பெற்ற பெரிய பாக்கியம் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் நம்மை அடையாளப்படுத்துகிறார். இந்த பூமியிலேயே பாக்கியமுள்ள ஜனங்கள் யாரு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, கர்த்தரை யாரெல்லாம் தெய்வமாக கொண்டிருக்கிறாங்களோ அவங்கெல்லாம் பாக்கியம் உள்ளவர்கள் என்று சொல்லி இந்த வசனம் சொல்லுகிறது. ஆமேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பூமியில மில்லியன் கணக்கில் ஜனங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இதில் எத்தனை பேர் கர்த்தரை தொழுது கொள்ளுகிறாங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ரொம்ப சொற்பமான ஜனக்கூட்டம் தான் கர்த்தரை தொழுது கொள்ளுகிற ஜனமாக இருக்கிறார்கள். ஆமேன். அப்ப அப்படிப்பட்ட அந்த சொற்பமான ஜனக்கூட்டத்துக்கு மத்தியில கர்த்தர் உங்களையும் என்னையும் தேடி வந்து தெரிந்து கொண்டு அவருடைய ரத்தத்தை நமக்காக சிந்தி நம்மளை மீட்டெடுத்து அவருடைய ஜனமாக மாற்றி இருக்கிறார். அப்ப நம்ம எவ்வளோ பெரிய பாக்கியமுள்ள ஜனங்கள் அப்படின்னு நம்ம இந்த ஒரு வார்த்தையில உணர்ந்து கொள்ள முடியும். பாருங்களேன், கர்த்தர் நம்மளை எப்படி நம்மளை அவருக்கு ஜனமாக்கி கொண்டிருக்கிறார் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா பாருங்க, ஏசாயா 45ஆம் அதிகாரத்தில் ஒரு வார்த்தை இருக்கிறது பாருங்க, 6வது வசனம். என்னை தவிர ஒருவரும் இல்லை என்று சூரியன் உதிக்கிற திசையிலும் அது அஸ்தமிக்கிற திசையிலும் அறியப்படும்படிக்கு நீ என்னை அறியாதிருந்தும் நான் உனக்கு இடைக்கட்டு கட்டினேன், நானே கர்த்தர், வேறொருவர் இல்லை. ஆமேன். அதற்கு முந்தின வசனம் நீங்க பார்த்தீங்கன்னா 4வது வசனத்துடைய கடைசி பகுதி பாருங்க. நான் என் தாசனாகிய யாக்கோபின் நிமித்தமும் நான் தெரிந்து கொண்ட இஸ்ரவேலின் நிமித்தமும் நான் உன்னை பெயர் சொல்லி அழைத்து நீ என்னை அறியாதிருந்தும் உனக்கு நாமம் தரித்தேன். ஆமேன். அப்ப நம்மளாம் அவரை அறியாம தான் இருந்தோம். ஆனா அப்படி அறியாம இருந்திருந்தா கூட கர்த்தர் நம்மை தேடி வந்து என்ன செய்தாராம், அவருடைய நாமத்தை நமக்கு தரிப்பித்திருக்கிறார். இதுல நம்முடைய பங்கு என்ன அப்படின்னு நீங்க பார்க்கும்போது, அவர் தேடி வந்த பொழுது நாம் அவரை ஏற்றுக்கொண்டோம், அவ்வளவுதான். ஏன்னா நம்மை அவர் முன்ன தாயின் கருவில உருவாவதற்கு முன்பதாகவே அவருடைய ஜனமாக அவருடைய பிள்ளையாக உங்களை என்னையும் தெரிந்து கொண்டிருக்கிறார். அந்த தெரிந்து கொள்ளுதலின்படி ஏற்ற நாள்ல நம்மை தேடி வந்தார். நாம் அவரை ஏற்றுக்கொண்டோம், அவ்வளவுதான். அவ்வளவுதான் நாம் செய்தது. ஆனால் அவர் என்ன செய்திருக்கிறார்? தாயின் கற்பத்தில் உற்பவிப்பதற்கு முன்பதாகவே உங்களை என்னையும் அவருடைய ஜனமாக தெரிந்து கொண்டிருக்கிறார், அவருடைய பிள்ளைகளாக தெரிந்து கொண்டிருக்கிறார். அதனால் தான் கர்த்தர் நம்மளை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் பாக்கியம் பெற்ற ஜனங்கள், கர்த்தரை தெய்வமாக கொண்ட ஜனம் பாக்கியம் உள்ளது. ஆமேன். நாமா அவரை போய் தெய்வமாக கொள்ளவில்லை, அவர் நம்மளை தேடி வந்து நம்ம அறியாதிருந்தும் அவருடைய நாமத்தை நமக்கு தரிப்பித்ததுனால இன்றைக்கு நாம் அவருடைய ஜனங்களாக இருக்கிறோம். நாம் அவரை அறியாதிருந்தும் அவர் நமக்கு இடைக்கட்டு கட்டினாராம். ஆமேன். எவ்வளவு அன்பு பார்த்தீங்களா நம்ம மேல.
இந்த உலகத்துல எத்தனையோ ஜனங்கள் இருக்கும் போதும் கர்த்தர் நம்மீது வைத்த அன்பினால் இன்றைக்கு அவரை நாம் தெய்வமாக கொண்டிருக்கிறோம். நம்மீது வைத்த அவருடைய அன்பினால நாம் மீட்கப்பட்டிருக்கிறோம். சத்துருவின் கைக்கு நீங்களாகி மீட்கப்பட்டிருக்கிறோம். நரகாக்கினைக்கு நீங்களாகி மீட்கப்பட்டிருக்கிறோம். வரும் நியாய தீர்ப்புக்கு நீங்களாகி மீட்கப்பட்டிருக்கிறோம். நாம் மீட்கப்பட்ட அவருடைய ஜனங்கள் ஒரு நாளும் அவரை விட்டு நாம் போய்விடவே கூடாது. அவர் நம்மை விட்டு விலகவே மாட்டாரு. ஆனா நாம் அவரை விட்டு ஒரு நாளும் விலகாதபடிக்கு கவனமாயிருந்து அவருடைய ஜனமாக கடைசி வரைக்கும் அவருடைய பிள்ளைகளாக நாம் இருந்து நம்மை நாம் காத்துக்கொள்வது, அவருக்குள் நம்மை நாம் காத்துக்கொள்வது மிகவும் அவசியம். ஏனென்றால் நாம் இப்படிப்பட்ட சீரை பெற்ற ஜனமாயிருக்கிறோம். அவருடைய இரத்தத்தினால கழுவப்பட்டிருக்கிறோம். அவருடைய ஜீவன் நமக்குள்ளே இருக்கிறது. அதை நாம் காத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். நாம் செபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படியே தகப்பனே, நாங்கள் உம்மை அறியாதிருந்தும் நீர் எங்களை தேடி வந்து உம்முடைய நாமத்தை தரிப்பித்து உம்முடைய சொந்த ஜனங்களாக, உம்முடைய சொந்த பிள்ளைகளாக நீர் எங்களை மாற்றி இருக்கிற உம்முடைய கிருபைக்காய் ஸ்தோத்திரம். உம்மை தெய்வமாக கொண்ட ஜனமாக, பாக்கியமுள்ள ஜனங்களாக எங்களை நீர் தெரிந்து கொண்ட உம்முடைய கிருபைகளுக்காய் உமக்கு நன்றி அப்பா. இந்த கிருபைக்குள்ள ஒவ்வொரு நாளும் நாங்கள் மறைந்து கொள்ள, இந்த கிருபையை நாங்கள் ஒவ்வொரு நாளும் காத்து கொள்ள தேவரீர் எங்களை பலப்படுத்துவீராக. உம்முடைய கிருபையினால் எங்களை சூழ்ந்து கொள்ளுவீராக. இன்னும் அநேக ஜனங்களை உம்முடைய பிள்ளைகளாக நீர் மாற்றுவீராக. இயேசுவின் நாமத்தில் செபித்து ஜெயமெடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.